அன்புள்ள Astro Shakthi அன்பர்களே வணக்கம். ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னால் ஒரு முன்னோட்டமான ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசியினருக்கு தற்சமயம் கேது பகவான் ராசியில் இருக்கிறார். ராகு பகவான் ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறார். ராசியில் கேது என்பதால் அடிக்கடி வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து போகும். அஜீரண கோளாறு, பெண்களுக்கான சில பிரச்சனைகள் வரலாம். கலஸ்தரஸ்தானத்தில் ராகு இருப்பதால் அடிக்கடி கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் சண்டை சச்சரவுகள் அனைத்தும் வரலாம். ஏழில் உள்ள ராகுவினால் மனதை உறுத்திய சில பிரச்சனைகள் படிப்படியாக விலகும். மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படும். வாக்குவாதங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உற்சாகத்தோடு செயல்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ராசிக்கு முதல் வீட்டில் இருக்கும் கேதுவினால் பேச்சுக்களில் இருந்து வந்த தடுமாற்றம் விலகும். புதிய முடிவுகளில் அனுபவம் வெளிப்படும். குடும்பத்தில் இருந்து வந்த இடைவெளிகள் படிப்படியாக குறையும். எதிர்காலம் சிறந்த சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் அதிகரிக்கும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் தங்களுக்கு அதிகரிக்கும். ஏனென்றால் ராசியில் கேது இருந்து அதனை குரு பார்ப்பதால் அளவுக்கு மீறிய பக்தி, அடிக்கடி கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். அடுத்து ராசியில் கேது நிற்பதால் ஒற்றை தலைவலி, தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகும். எதிலும் பற்றற்ற மனநிலை ஏற்படும். எதிர்பாராத திடீர் பயணங்களால் உடலில் அசதிகள் உண்டாகும். காய்கறி, கீரை போன்ற உணவுகளை அதிகம் உட்கொள்வது நல்லது. பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலை மறையும். மனை வாங்கும் யோகம் அமையும். முன் ஜாமீன் மற்றும் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மற்றவர்களுடைய வேலையை தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும் சிலருக்கு. மூத்த அதிகாரிகளின் ஆலோசனைகள் தங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகளுக்கு கூட்டாளிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையலாம். அரசு தொடர்பான காரியங்களில் தாங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். தொழில் நிமித்தமான ரகசியங்கள் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். அரசியல்வாதிகள் பயனற்ற கருத்துக்களை தவிர்க்க வேண்டும். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாகாது. வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. தங்களை பற்றி வத்தி வைப்பர். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மனை மற்றும் வாகன விஷயங்களில் கவனம் வேண்டும். பேராசை இல்லாமல் செயல்படுவது நல்லது. கலைத்துறையினருக்கு வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகலாம். பெண்களுக்கு ஆன்மீகம் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்ல வேண்டும். பொன் பொருட்களில் ஆர்வம் ஏற்படும். மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் தோன்றி மறையும். எந்த ஒரு செயலிலும் திருப்தியின்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் ஏற்படும். விளையாட்டு மற்றும் போட்டிகளில் சாதகமான நிலைமைகள் தங்களுக்கு வரலாம். ஆக கன்னி ராசியினருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஓரளவுக்கு சிறு சிறு இடர்பாடுகள் வந்தால் கூட தெய்வ பக்தியினால் அதனை சமாளிப்பீர்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.